வணக்கம். நம்ம இப்போ வந்து வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயை காய வச்சுட்டு கொஞ்சமாக வந்து மிளகு, சீரகம், அப்புறம் வந்து வெந்தயம், நெக்ஸ்ட்டு உளுந்து பருப்பு, அடுத்தது கொஞ்சமாக வந்து மல்லி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 2-3 பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கடலைப்பருப்பும் சேர்த்து வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டு ரொம்பவும் கருக விட்டுறாதீங்க. வறுத்துக்கிட்டு ஆற வச்சுட்டு நம்ம இதை வந்து பவுடர் பண்ணி தனியாக வந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இது பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இது வந்து பவுடர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து அதே கடாயில் கொஞ்சமாக வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் இன்னும் வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்தது கடுகு, சீரகம், கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துட்டு வந்து நம்ம பொரியட்டும். கொஞ்சமாக வந்து அதிலே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது உரித்து வச்ச பூண்டு பல்லும் அந்த எண்ணெயிலே சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையை வாஷ் பண்ணிவிட்டு அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு கலர் எல்லாம் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை நம்ம நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போது தக்காளி வந்து வேகிறதுக்கு கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து வேகிறதுக்கு கல்லுப்பு, கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதிலே வந்து குழம்பு மிளகாத்தூள், கலருக்கு வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதையுமே நம்ம வதக்கிக்கலாம். பச்சை வாசனை வரைக்கும் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அதில் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாமே வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ அதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கு தண்ணி மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம பவுடர் பண்ணி வச்ச அந்த பவுடரை வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தொக்கு மாதிரி வந்துடுச்சு. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். இது ஏன் வந்து வெல்லம் சேர்க்குறோம் அப்படின்னா, எந்த டேஸ்ட்டானாலும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும், அதுக்காக. ஸோ நீங்களும் வந்து வத்தல் குழம்பு வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது கூட வந்து நம்ம மணத்தக்காளி வத்தலும் சேர்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.